என்ன வீடியோ பார்க்க போனால், நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் வந்து திருப்பி பிசி வந்து ஒரு கேப்டன் மெட்டீரியலாக உருவாக்கலாம்னு ட்ரை பண்ணிக்கிறாங்க பொழுது, திருப்பி நம்ம ராணி கோப்பையில் வந்து நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் வந்து ரெஸ்ட் ஆஃப் ஸ்குவாடில் வந்து இந்தியன் டீம் ஸ்குவாடில் வந்து செலக்ட் பண்ணிக்கிறாங்க. அதில் வந்து பிளேயிங் 11 வரைக்கும் ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். ருதுராஜ் கெய்க்வாட், அபிமன்யு ஈஸ்வரன். ருத்ராஜ் வந்து கேப்டன், அபிமன்யு ஈஸ்வரன் வைஸ் கேப்டனாக கொடுத்துருக்காங்க. சாய் சுதர்ஷன், தேவதத் படிக்கல், துருவ் ஜுரல், இஷான் கிஷன், வினோத் சுதார், சரண் ஜெயின், பிரசித் கிருஷ்ணா, முகேஷ் குமார், யாஷ் தயால், ரிக்கி புயி, சிவித் ரவுத், கலீல் அகமது, ராகுல் சகர். இத்தனை பேர் நம்ம பிளேயிங் லெவலில் கொடுத்துறாங்க. ராணி கப்பில் வந்து நம்ம மும்பை டீமும் அடுத்தடுத்த பிளேயிங் லெவலில் அடுத்தது சொல்கிறேன். இப்போதைக்கு இதோட பிளேயிங் இவ்வளோ தான். ஆனால் ஒரு சூப்பரான ஒரு டீமாக கொடுத்துறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு யங்ஸ்டர் டீம் உண்மையிலே இது. ஏன்னா எப்படி சொல்கிறதுனா, மும்பை டீம் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அஜிங்க்யா ரஹானே வந்து கேப்டனாக கொடுத்துறாங்க. அந்த டீமில் ஸ்ரேயஸ் இருக்கிறாரு. பல பேர் பிளேயர்களை அறிமுகப்படுத்திக்கிறாங்க அதில். அது இல்லாமல் சீனியர் பிளேயர் தான் அதிகம் பேர் அதில் இருக்கிறதுனால இதில் வந்து நான் அபிமன்யு ஈஸ்வரன் தான் கேப்டன் வருவான்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனால் முத்துராஜ் கெய்க்வாட் கொடுத்தது ஒரு பெரிய சர்ப்ரைஸ்னே சொல்லலாம். பண்ணி பார்ப்பாங்க. சரி, நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படி கமெண்ட் பண்ணுங்கள். கேப்டன் இந்தியன் டீம் கம்பேக் கொடுக்கணும் இந்தியன் டீமுக்கு சொல்கிறார் ருத்ராஜ்.